தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூத்தி இருபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரையில் அமைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பல்வேறு கட்சி தலைவர்களும் அமைப்புகளும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் காமராஜர் ஆட்சி தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், சட்டம் ஒழுங்கு இவ்வளவு சீர்கெட்டு இருக்கும் பொழுது சத்தியமூர்த்தி பவனில் அமர்ந்து கொண்டு E V K S Elangovan கூறுகிறார், திமுகவை தவிர வேறு யாராலும் காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடியாது என, இது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராய மரணம் நடைபெறுவதாக விமர்சித்தார். அதிமுக தொண்டரை விமர்சித்த சர்ச்சை ஆடியோ தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தவர், சமூக வலைதளத்தில் வெளியான அந்த ஆடியோ குறித்து எனக்கு ஏதும் தெரியாது. நேற்று ஒரு பணி நிமித்தமாக நான் வெளியில் சென்று இருந்ததால் அது குறித்து எனக்கு தெரியாது. அது என்னவென்று கேட்ட பிறகு அது குறித்து விளக்கம் அளிப்பதாக கூறினார். அதிமுகவின் கோட்டையாக பார்க்கப்பட்ட மதுரையில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், கோடை காலத்தில் வேகாத வெயிலில் ஓட்டு கேட்டோம். ஓட்டு கேட்டதில் ஏதேனும் குறை இருந்ததா? குறிப்பிட்ட சமுதாயம் இந்தியாவை ஆள வேண்டும் என்பதற்காக MODI க்கு வாக்களித்தார்கள். சிறுபான்மையினர் ராகுல் காந்திக்கு வாக்களித்தார்கள். இதில் அதிமுகவினர் நாங்கள் அடிபட்டு விட்டோம். பல இடங்களில் நாங்கள் தோல்வியை தழுவினோம். பல இடங்களில் இரண்டாவது இடம் பெற்றோம் என்று கூறினார். மதுரையின் அதிமுக கோட்டையாக இருந்தது என்பது எங்களுக்கு தெரியும். தோல்வியை தழுவியது எங்களுக்கு மன உளைச்சல் தான் தந்துள்ளது. மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மதுரையில் சௌராஷ்டிரா அமைப்பினர், மற்ற மாநிலங்களில் இருந்து வந்த வட மாநிலத்தவர்கள், பிராமின்ஸ் உள்ளிட்டோர் MODI க்கு வாக்களித்துள்ளதாக செல்லூர் ராஜூ பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.